வணக்கம் நண்பர்களே, இது நான் உங்கள் அன்பு நண்பன் வினோத். தன்னை பற்றிய புரிதலும் தன்னை அறிதலும். வாழ்வில் உயர வேண்டும் என்றால் தகுதி வேண்டும். தகுதி என்றால் நம்முடைய குணநலன்கள், நம்முடைய பலம் எது, பலவீனம் எது என கண்டுணர்வதே தன்னை அறிதலாகும். ஒரு சமயம் ஓர் பெண் புலி கருவுற்றிருந்தது. இரையை தேடி அலைந்து கொண்டிருந்த போது ஒரு ஆட்டு மந்தையை கண்டது. அக்காட்டுப் பகுதியில் ஆடுகளை மேயவிட்டு வேடன் ஒருவன் சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்தான். அந்த புலி ஆட்டு மந்தையின் மீது பாய்ந்தது. அதை கண்ட வேடன் அதன் மீது அம்பை எய்தான். இறப்பதற்கு முன் அது ஓர் புலிக்குட்டியை ஈன்றது. பச்சிளம் குட்டியை கண்ட வேடன் அதன் மேல் இரக்கம் கொண்டான். அந்த குட்டி ஆடுகளோடையே வளர்ந்தது. புல்லை தின்றது. ஆடுகளைப் போலவே கத்தியது. காலப்போக்கில் அந்த புலியானது நன்கு வளர்ந்து ஒரு பெரிய புலியாக உருமாறியது. ஆனால் அந்த புலி தன்னை ஒரு ஆடு என்றே எண்ணிக்கொண்டிருந்தது. ஓர் நாள் வேறொரு புலியானது இரை தேடிக்கொண்டு அங்கே வந்தது. அங்கே ஆடுகளுக்கு நடுவில் ஒரு புலி இருப்பதையும் அது ஆபத்து சமயத்தில் ஆடுகளைப் போலவே பயந்து ஓடுவதையும் கண்டு வியப்படைந்தது. அங்கு வந்த புலியானது ஆடுகளுடன் வளர்ந்த புலியிடம் சென்று, நீ ஆடல்ல, ஒரு புலி என்று கூறியது. ஆனால் அது கூறும்போதே அந்த புலியானது பயந்து நடுங்கி ஓடியது. அங்கு வந்த புலியானது ஆடுகளுடன் வளர்ந்த புலியை ஒரு ஏரிக்கு கூட்டிச் சென்றது. தண்ணீரில் பார், நம் இருவருடைய உருவங்களும் தெரிகிறது. பார், உன் முகத்தை நன்றாக பார். அந்த ஆடுகளும் நீயும் ஒன்றா என்று கேட்டது. கொஞ்ச நேரத்தில் அந்த புலியிடமிருந்து புறப்பட்ட ஒலி பழைய ஆட்டுக்குட்டியின் ஓலமல்ல, புதிய ஒரு புலியின் உருமல், தன்னை உணர்ந்த புலியின் கர்ஜனை அது. நீங்கள் புலிதான் என்பதை உணர்ந்து விட்டால், தங்கள் பலம் என்ன என்று அறிந்து விட்டால், இந்த உலகம் உங்கள் கையில் நண்பர்களே. இதுவே வெற்றிக்கான முதல் ரகசியம்.